திரு டி ராமச்சந்திரன், மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்திய விடை சொல்வதற்கு அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். தேன்கனிக்கோட்டை பேரூராட்சி எல்லைக்கு உட்பட்ட 14வது வார்டில் 1 டிஜி தொட்டி, 2 தேர்பேட்டை மற்றும் தேர்பேட்டை 1வது தெரு முதல் 5வது தெரு மற்றும் சித்ரா நகர் ஆகிய பகுதியில் அமைந்துள்ளன. இதில் டிஜி தொட்டி என்பது ஒரு குக்கிராமமாகும். இக்கிராமத்தில் கட்டப்பட்டுள்ள 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் கசிவுகள் ஏற்பட்டு இருந்தன. இதனை 2021-22 ஆண்டு 15வது நிதிக்குழு நிபந்தனையுடன் கூடிய மானிய திட்டத்தில் 6.55 லட்சம் மதிப்பீட்டில் பழுதுகள் நீக்கம் செய்து தற்போது இம்மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. டிஜி தொட்டி பகுதியில் 250 குடியிருப்புகள் உள்ளன. அப்பகுதியில் மக்கள் தொகை 1080 ஆகும். மேற்படி டிஜி தொட்டியில் உள்ள குடியிருப்புகளில் வசிக்கும் பொதுமக்களுக்கு தினந்தோறும் காலை 6 மணி முதல் 8 மணி வரை ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் 30,000 லிட்டர் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் காலை 8 மணிக்கு மேல் இதே மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் பேரூராட்சிக்கு சொந்தமான தேர்பேட்டை சாலையில் உள்ள ஆழ்துழாய் கிணற்றிலிருந்து குடிநீர் ஏற்றி மாலை 3 மணி முதல் 7 மணி வரை 50,000 லிட்டர் குடிநீர் விநியோகப்பட்டு வருகிறது. இதுபோக அப்பகுதியில் ஒரு சிறு மின் விசை பம்பு மூலம் 1000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட குடிநீர் தொட்டி அமைந்து 24 மணி நேரம் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. தற்போது டிஜி தொட்டி பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு கூட்டு குடிநீர் திட்டம் மூலமாகவும் உள்ளூர் ஆதாரங்களின் மூலமாகவும் 80,000 லிட்டர் அளவுக்கு தினந்தோறும் சீரான குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது.
மாண்புமிகு உறுப்பினர் டி ராமச்சந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய தளி தொகுதிக்கு உட்பட்ட தேன்கனிக்கோட்டை பேரூராட்சியில் 16வது வார்டில் பிஜி தொட்டி பகுதியில் மிகவும் பழமையான சிதலமடைந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் நீர்க்கசிவு ஏற்படுகிறது. ஆகவே அந்த பகுதியில் புதிதாக 60,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை அமைத்தர மாண்புமிகு அமைச்சர்கள் ஆவண செய்ய வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர், ஏற்கனவே இருந்த தொட்டி பழுதுபட்டு 15வது நிதிக்குழுவிலிருந்து அது சீரமைக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு வருகிறது என்று அதிகாரிகள் எங்களுக்கு விவரம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் நேரில் பேசுகிற போது தொட்டி மிகவும் பழுதடைந்திருக்கிறது, எனவே புதிய தொட்டி தேவை என்று சொல்லியிருக்கிறீர்கள். இந்த ஆண்டு உரிய முறையிலே 60,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட புதிய நீர்த்தேக்க தொட்டி கட்டி உங்களுக்கு தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் டி ராமச்சந்திரன்.
புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டித்தரப்படும் என்று அறிவித்த மாண்புமிகு அமைச்சர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் என்னுடைய தேன்கனிக்கோட்டை பேரூராட்சியில் குறுகிய சாலைகள் இருப்பதால் அந்த பகுதியில் சுற்றி ஏராளமான தொழிற்சாலைகள் இருக்கின்றன, பள்ளி கல்லூரிகள் இருக்கின்றன, கடுமையான போக்குவரத்து நெருக்கடி ஏற்படுகிறது. ஆகவே தேன்கனிக்கோட்டை பேரூராட்சியை சுற்றி வெளிவட்ட சாலை அவுட்டர் ரிங் ரோடு அமைத்தர மாண்புமிகு அமைச்சர்கள் ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, பெரிய அளவில் ரிங் ரோடு போடுவதற்கு நிதி எந்த அளவுக்கு இருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. ஏற்கனவே மாண்பு உறுப்பினர்களெல்லாம் அழைத்து உங்கள் பகுதியில் எது முன்னுரிமை வேலை என்று கேட்டு நீங்கள் எந்தெந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் தலைவர்களும் எதை முன்னுரிமையாக தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீர்களோ அந்த வேலையை மட்டும் இப்போது எடுத்து அரசாணை வெளியிட இருக்கிறோம். அது கிட்டத்தட்ட பணம்லாம் ஒதுக்கப்பட்டு அந்த வேலை நடைபெற போகிறது. எனவே வெளிவட்ட சாலை என்று அது விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட வேண்டும். எவ்வளவு தொகை என்று தேவைப்படும் என்பது தெரியவில்லை. ஆனாலும் இருந்தாலும் திட்ட அறிக்கை தயாரித்து வைத்தால் வருங்காலத்தில் நிதிநிலைக்கு ஏற்ப அதை செய்வதற்கு உறுதியாக செய்யப்படும். மேலும் அண்ணன் GK மணி அவர்கள் கேட்கின்ற போதெல்லாம் சொன்னார்கள், ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டம் இரண்டாவது திட்டம் எப்போது தொடங்க இருக்கிறீர்கள் என்று எல்லாம் அடிக்கடி கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இந்த ஜைகா உதவி கடன் உதவி பெறுவதற்காக அவர்கள் ஜூன் மாதம் இறுதி திட்ட அறிக்கை தயாரிப்பதற்கு ஜூன் மாதம் தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாம் குறிப்பிட்டதை விட 8000 கோடிக்கு மேலாக அந்த திட்டம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. அந்த ஜைகா நிதியுதவி பெற்றவுடன் அது டெண்டர் விடுவதற்குரிய பணி நடைபெற இருக்கிறது. அப்படி வருகின்ற போது கிட்டத்தட்ட கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து ஊராட்சிகளுக்கும், பேரூராட்சிகளுக்கும், நகராட்சிகளுக்கும் ஏற்கனவே வழங்கப்பட்ட ஒரு நீரை கூடுதலாக நகராட்சியிலே 135 லிட்டரும், பேரூராட்சியிலே 80 லிட்டரும், ஊராட்சியிலே 55 லிட்டரும் வீதம் முழுமையாக கொடுத்துவிட இயலும். ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் என்றைக்கும் வற்றாத இருக்கிற அந்த பகுதியிலிருந்து தண்ணீர் கிடைக்கும் என்பதால் அந்த பணியும் துறை வேக வேகமாக செய்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் நேரடி அண்ணன் மாண்பு உறுப்பினர் மணி அண்ணன் கேட்டுக்கொண்டதற்காக அங்கே போய் சுற்றுப்பயணம் செய்து மாண்பு முதலமைச்சர் எங்களுக்கு என்ன உத்தரவு தந்தார் என்று சொன்னால், ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டம் மொத்தம் 130 MLD கொடுக்க வேண்டும். அது 2030ஆம் ஆண்டு தான் 130 MLD கொடுக்க வேண்டும். ஆனால் இப்போதே 4 ஆண்டுக்கு முன்பாகவே 130 MLD தண்ணீர் கொடுத்தும் கூட பற்றவில்லை என்று வருகிற போது உள்ளூரிலே ஆழ்குழாய் கிணறு அமைக்க வேண்டும், இருக்கிற குழாய்களை மாற்றி அமைக்க வேண்டும் என்றெல்லாம் தலைவர் முதலமைச்சர் சொல்லி அதையும் மாற்றி அமைத்து இப்போது தண்ணீர் கொடுத்து கொண்டிருக்கிறோம். எனவே முழுமையாக தீர்வு என்றால் ஜூனுக்கு அப்புறம் அது ஒரு 6 மாதம் 9 மாத காலத்திற்குள்ளாக முழுமையாக நிச்சயமாக இந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் அனைத்து மக்களுக்கும் பாதுகாக்கப்பட்ட காவிரி கூட்டுக்குடிநீர் திட்டம் நிச்சயமாக கிடைக்கும். துறை அதற்காக பணிகளை தீவிரமாக செய்து கொண்டிருக்கிறது என்பது.
மாண்புமிகு உறுப்பினர் சண்முகையா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட வார்டு எண் 1, 2 ஆதிபராசக்தி நகர் மேற்கு பகுதி, கங்கா பரமேஸ்வரர் காலனி, மச்சாது நகர், எட்டயபுரம் ஹவுசிங் போர்டு, ஓம் சாந்தி நகர் இப்பகுதியில் மழைக்காலங்களில் குடியிருப்புகளில் மழைநீர் சுமார் 3 அடி உயரத்திற்கு தேங்கி நிற்கிறது. அப்பகுதி மக்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே அப்பகுதி மக்களின் நலன் கருதி மழைநீர் வடிகால் அமைத்து தருமாறு பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த தண்ணீர் நிற்கும்போது மாண்பு துணை முதலமைச்சர் அவர்களோடு நானும் சென்றிருந்தேன். அதற்கு தான் 700 மீட்டர் அளவுக்கு வாய்க்கால் எல்லாம் கட்டப்பட்டது. அந்த முஸ்லீம் இஸ்லாமியர் காலனியிலிருந்து நேரடியாக தண்ணீர் வெளியேற்றுவதற்குரிய காலனி கட்டப்பட்டது. எனவே மீண்டும் அந்த பகுதியில் என்ன தேவை என்பதை அறிந்து மாநகராட்சி என்ற காரணத்தால் அவர் சொல்வதை நிச்சயமாக செய்யலாம். இந்த ஆண்டு அதற்காக கிட்டத்தட்ட 481 கோடி ரூபாய் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கிறார்கள். எனவே அதற்கும் பணம் ஒதுக்கி அதை மாண்பு உறுப்பினர்கள் சொல்வதை செய்து கொடுக்க அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்து.
திருமதி மரகத குமரவேல்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது மதுராந்தக தொகுதியில் கருங்குழி பேரூராட்சியில் 6வது வார்டில் 1981இல் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டது. அது மிகவும் பழுதடைந்த நிலையில் உள்ளது. வார்டு 2, 3, 6 3 வார்டுகளிலும் பொதுமக்கள் தண்ணீர் குறைவாக கிடைக்கப் பெறுவதனால் அப்பகுதியில் அந்த நீர்த்தேக்க தொட்டி அகற்றி புதிதாக 1 லட்சம் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைப்பதற்கு அரசு முன்வருமா என்று தங்களின் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, 490 பேரூராட்சிகளிலும் எது முன்னுரிமை தண்டு கிட்டத்தட்ட 100 பேரூராட்சிகளிலே சொந்த அந்த ஓன் சோர்ஸிலே குடிதண்ணீர் அவர்களுக்கு விருத்தி செய்வதற்காக ஒவ்வொரு பேரூராட்சிக்கும் 20 கோடி 30 கோடி என்று பணம் கொடுத்து அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே கருங்குழி பேரூராட்சியில் இப்போதுதான் சொல்லியிருக்கிறீர்கள். நிச்சயமாக அந்த மேல்நிலை நீர்க்க தொட்டி புதிதாக 1 லட்சம் கொள்ளளவு கொண்ட தொட்டி கட்டி தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டே அதை செய்து தரவும் என்று சொல்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் முருகேசன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பரமக்குடி தொகுதி 36 வார்டு கொண்டது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்ட பாதாள சாக்கடை கட்டித்தர செய்து தருவார் மாண்புமிகு அமைச்சர்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். பரமக்குடி.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, அந்த ஒவ்வொரு நகராட்சியிலும் எந்த இடத்திலே மக்கள் தொகை அடிப்படையிலே அந்தந்த பகுதி, இப்போ காரைக்குடி என்று எடுத்துக்கொண்டால் காரைக்குடியில் கிராவிட்டிலேயே அந்த கழிவு நீரெல்லாம் போகிறது. எனவே திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட வேண்டும். மாண்பு உறுப்பினர் சொன்னதை திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு அங்கே மக்கள் தொகை அதிகம் இருக்குமானால் அதை எடுத்துவதற்குரிய முயற்சி எடுக்கலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் திருமதி கட்பட் தாரகை கத்பர்ட்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விளவங்கோடு தொகுதிக்குட்பட்ட குளித்தலை நகராட்சியில் மார்த்தாண்டம் பஸ் ஸ்டாண்டுக்கு தாய் தமிழகத்துடன் இணைய போராடிய மார்ஷல் நேசமணி அவர்களுடைய பெயரை வைப்பதற்கு முன்வருமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வழியாக கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர், பேரூராட்சி அது தீர்மானம் நிறைவேற்றி கொடுங்க. முதலமைச்சர் நிச்சயமாகலாம் தீர்மானம் நிறைவேற்றி கொடுத்து அதுக்கு முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அதை செய்யலாம்.